முற்றிலும் சேதப்படுத்திருக்காங்க. இது எவ்வளவு பெரிய வன்முறை! திட்டமிட்டு நடந்தது ஒரு மாவட்டம், வேற ஒரு ஊரு. இந்த சம்பவமே அறியாம வந்த இவங்களை இவ்வளவு திட்டமிட்டு மெயின் ரோட்ல இருந்து கடுமையா தாக்கியிருக்கான்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய வன்முறை கேட்டீங்கன்னா, காவல்துறை இருக்கையிலேயே, அதாவது இந்த பிரச்சனை நடந்து முடிஞ்சு காவல்துறை அந்த இடத்துல இருக்கக்கூடிய சூழ்நிலையிலேயே என்ன பண்றாங்கன்னா, பட்டியல் வகுப்பை சேர்ந்த இளைஞர்கள் மீண்டும் அதே இடத்துல கொண்டு வந்து அந்த போர்டை வந்து நட்டு வைக்கிறாங்க. இமானுவேல் போர்டை திரும்பவும் நட்டு வைக்கிறாங்க. திட்டமிட்டு தேவரையாவுடைய போர்டுக்கு பக்கத்துல வைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? உங்க ஊர்ல வைங்க, உங்க உங்க தெருவில் வைங்க, இல்ல தள்ளி வைங்க. சிவகங்கை மாவட்டம் இளமனூர் கிராமத்துல நேற்றைக்கு ஒரு ஒரு கலவரம் ஏற்படுகிறது. பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, கடந்த நாற்பது ஆண்டுகளாக அந்த இடத்துல தேவரையாவுடைய புகைப்படம் தாங்கிய ஒரு போர்டு இருக்கு. அந்த இடத்துக்கு அந்த போர்டுக்கு பக்கத்திலேயே திட்டமிட்டு அந்த ஊரை சேர்ந்த பட்டியலினத்தை சேர்ந்த இளைஞர்கள் என்ன பண்றாங்கன்னா, திடீர்னு கொண்டு வந்து நேற்று அதிகாலையில் இமானுடைய போர்டை நட்டு வைக்கிறாங்க. நோக்கம் என்ன? ஒரு கலவரத்தை உருவாக்குறது தான். ஏன்னு கேட்டீங்கன்னா, காவல்துறை மாவட்ட நிர்வாகம் என்ன சொல்லியிருக்கு? சமுதாயம் சார்ந்த பெயர் பலகை கொடிக்கம்பத்தை புதுசா எந்த கிராமங்களையும் வைக்கக்கூடாதுன்னு ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. இதெல்லாம் தெரிந்து திட்டமிட்டு கொண்டு வந்து அந்த போர்டை வச்சு நேற்றைக்கு ஒரு அந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரம் உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகுது. இதை அறிந்த தேவர் சமுதாய மக்கள் என்ன பண்றாங்கன்னா, அந்த போர்டை அகற்ற கோரி சாலை மறியல் பண்றாங்க. உடனே தலித் வகுப்பை சேர்ந்த மக்களும் ஒன்று கூடி அவங்களும் மறியல் பண்றாங்க. இருதரப்பும் மோதல் ஏற்படுது. ரெண்டு தரப்புலையும் காயங்கள் ஏற்படுது. காவல்துறை வந்து கட்டுக்குள்ள கொண்டு வராங்க. இதுக்கு இதன் பிறகு என்ன பண்றாங்க கேட்டீங்கன்னா, காவல்துறை இருக்கையிலேயே, அதாவது இந்த பிரச்சனை நடந்து முடிஞ்சு காவல்துறை அந்த இடத்துல இருக்கக்கூடிய சூழ்நிலையிலேயே என்ன பண்றாங்கன்னா, பட்டியல் வகுப்பை சேர்ந்த இளைஞர்கள் மீண்டும் அதே இடத்துல கொண்டு வந்து அந்த போர்டை வந்து நட்டு வைக்கிறாங்க. இமானுவேல் போர்டை திரும்பவும் நட்டு வைக்கிறாங்க. நாங்க என்ன சொல்றோம்னா, உங்களுக்கு உரிமை இருக்கு, உங்களுடைய போர்டை நீங்க வைக்கலாம், உரிமை இருக்கு. ஆனா திட்டமிட்டு தேவரையாவுடைய போர்டுக்கு பக்கத்துல வைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? உங்க ஊர்ல வைங்க, உங்க உங்க தெருவில் வைங்க, இல்ல தள்ளி வைங்க. அதே இடத்துல பக்கத்துல நட்டு வச்சு கலவரத்தை உருவாக்க வேண்டிய அவசியம் என்ன? அதைத்தான் நாங்க திரும்ப கேட்கிறோம். இதன் பிறகு ஊரை சேர்ந்த, அதாவது தேவர் சமுதாய முக்கியஸ்தர்கள் அழைச்சிட்டு போய் காவல் நிலையத்துக்கு கொண்டு போய் சமாதானம் பேசணும்னு சொல்லி கூட்டிட்டு போய் அவங்க மேல வழக்கு போட முயற்சிக்கிறாங்க. இதை அறிந்த அருகாமையில் கூடிய ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவங்க கிருஷ்ணா தியேட்டர்ல, நயினார் கோயில்ல, இது போன்ற பல பகுதிகளில் ஆங்காங்கே மறியல் நடக்குது. இந்த மறியல் தீவிரம் நடந்த பிறகு ஒன்பது மணிக்கு பிறகு என்ன பண்றாங்கன்னா, காவல் நிலையத்தில் இருந்த தேவர் சமுதாய முக்கியஸ்தர்களை வந்து விடுவிச்சாங்க காவல்துறை. ஆக இதுக்கு ஆரம்பம் ஒரு விதை எங்க உருவாகுது? தேவர் போர்டுக்கு பக்கத்துல கொண்டு வந்து இமானுவேல் போர்டு வச்சதுதான் தப்பு. நீங்க போர்டை வைக்கிறது தப்பு இல்லை, வேற எங்கேயாவது கொண்டு வைக்கலாம். ஆனா திட்டமிட்டு வச்சு ஒரு கலவரத்தை இவ்வளவு பெரிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குனது யாரு?
பட்டியலினத்தை சேர்ந்த இளைஞர்கள் தான். இதை அறிந்து இதை புரிந்து காவல்துறையினர் அவங்க மேல வந்து நிச்சயமா வழக்கு போடணும். அதே போல ரெண்டு தரப்புல மோதல் ஏற்பட்டிருக்கு இல்லையா, அந்த சம்பவத்தில் ஈடுபட்டவங்க மேல வழக்கு போடுங்க. சம்பவம் சம்பவத்துக்கு சம்பந்தமே இல்லாத மேல வழக்கு போடுறதுக்கு எந்த விதத்திலையும் முகாந்திரம் கிடையாது, வழக்கும் போடக்கூடாது. இதெல்லாம் முடிஞ்சு இரவு பத்து மணி அளவுல இந்த சம்பவத்தை பத்தி தெரியாம இளமனூர் நடந்த பிரச்சனை எதுவுமே புரியாம அறியாம அவங்க யதார்த்தமா கோயம்புத்தூர்ல இருந்து பசும்பொன் தேசிய கழகத்தை சேர்ந்த நிர்வாகிகள் என்ன பண்றாங்க கேட்டா, ஒரு வாகனத்துல ஒரு நிகழ்ச்சிக்காக வந்திருக்கிறாங்க, உச்சப்புலிக்கு வந்திருக்காங்க. நிகழ்ச்சி முடிந்து இரவுல திரும்ப கோயம்புத்தூருக்கு செல்றதுக்கு முயற்சி போய்கிட்டு இருந்திருக்காங்க. போற வழியில சத்திரக்குடி என்ற டோல்கேட்டு பக்கத்துல இவங்க ஏற்கனவே திட்டமிட்டு அந்த ஒரு வழியா வரக்கூடிய வண்டி வாகனத்தை தாக்கிறதுக்காக இருந்தாங்கன்னு தெரியல. பட்டியல் வகுப்பை சேர்ந்த ஒரு எழுபது எண்பது பேர் இருந்திருக்காங்க. அந்த இடத்துல ஒரு கலவர கும்பல் இருந்திருக்காங்க. தேவர் படம் போட்ட இந்த காரை பார்த்த உடனே உடனே அந்த காரை சூழ்ந்து கடுமையா தாக்கி கண்ணாடியை உடைச்சி உள்ளே இருந்த டேம்நாத்துங்கிற நிர்வாகி, அதாவது பசும்பொன் தேசிய கழக நிர்வாகியும் கடுமையாக தாக்கி, அதுல அந்த பயணிச்ச ஒரு வழக்கறிஞரும் கடுமையாக தாக்கி ஒரு ஐந்தாறு பேர் கடுமையாக தாக்கியிருக்காங்க. வாகனத்தை முற்றிலும் சேதப்படுத்தியிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய வன்முறை! திட்டமிட்டு நடந்தது ஒரு மாவட்டம், வேற ஒரு ஊரு. இந்த சம்பவமே அறியாம வந்த இவங்களை இவ்வளவு திட்டமிட்டு மெயின் ரோட்டில் இருந்து கடுமையா தாக்கியிருக்கான்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய வன்முறை வெறியாட்டம். இதை காவல்துறை உடனடியாக இதில் ஈடுபட்டவங்களை கைது செய்யணும். இது நடந்த உடனே வண்டி வாகனம் சேதப்படுத்தப்பட்ட உடனே நிர்வாகிகள் இறங்கி சாலை மறியல் பண்ணியிருக்காங்க. எஸ்பி வந்து நேரடியாக தலையிட்டு சமாதானப்படுத்தி வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த வன்முறை வெறியாட்டத்தில் நிகழ்த்திய அந்த எழுபது எண்பது பேர் யார் யாருங்கிற அது பக்கத்திலேயே கேமரா இருக்குது. அந்த கேமரா வந்து சோதனை பண்ணி அது ஈடுபட்ட அத்தனை பேரையும் கைது பண்ணி தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் உடனடியாக அடைக்கணும். இதுக்கு முத முத உருவான இடம் இங்க இளமனூர்ல. இதை யார் உருவாக்குனது? அந்த ஊரை சேர்ந்த பட்டியல் வகுப்பை சேர்ந்த இளைஞர்கள் தான். உங்களுக்கு உரிமை இருந்தாலும் திட்டமிட்டு கலவரத்தை உருவாக்கிய அந்த இடத்துல சம்பந்தப்பட்டவங்களையும் கைது செய்யணும். சம்பந்தமே இல்லாம கடுமையாக தாக்கப்பட்டு தாக்கி தாக்குதலுக்குள்ளானவர்கள் கொடுத்த புகாரை பெற்று பெற்றுக்கொண்ட காவல்துறையினர் அந்த இடத்துல இருந்தவங்க மேலேயும் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என்று தாய் இயக்கமான தமிழ்நாடு தேவர் பிரிவு சார்பில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.